அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு கதையோடு வந்திருக்கேன். வாழ்க்கையில் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் ரொம்ப திறமையோடனும் செயல்படுவது எப்படி அப்படின்றத உணர்த்துற வகையில் இந்த கதை இருக்க போகுது. அப்படி இல்லைன்னா நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றதையும் இந்த கதை சொல்ல போகுது. ஆக மொத்தம் இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாமா? ஒரு பணக்காரருடைய ஒரே மகள் ஒரு ஏழை இளைஞனை காதலிக்கிறா. அதையும் உங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறா. அப்பா, இந்த மாதிரி நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவர் ரொம்ப ஏழை தான் அப்படின்னு சொல்கிறா. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, அம்மா அவர் ஏழையாக இருக்கிறதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் திறமைசாலியாக இருந்தால் எனக்கு அது போதும், நீ அவர் கூட்டுவா நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாரு. உடனே அந்த பொண்ணுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவனுடைய காதலனை தேடி போகிறா. போய் அவர்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி உன்னை எங்கள் அப்பா பார்க்கணுன்றாரு, வந்து எங்கள் அப்பாவை பாரு, நம்ம அப்பா நம்ம காதலை ஏற்றுப்பாருன்னு நினைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறா. கூட்டு போய் அவங்க அப்பா முன்னாடி உட்கார வச்சு பேச சொல்கிறா. அந்த பெரிய மனுஷனை பார்த்ததான் அவனுக்கு கை கால்லாம் உதறுது, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கான். உடனே அவங்க அப்பா வந்து, சரிப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் அது ஒரு விஷயம் வந்துடுறேன், ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ரூமுக்குள்ளே போயிடுறாரு. இவன் அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறான். அவன் பக்கத்தில் ஒரு 4-5 சீவாங்குச்சி இருக்குது. அந்த குச்சை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து உடச்சி 2ஆ 4ஆ 8ஆ உடச்சி அப்படியே போடுறான். இன்னொரு குச்சை எடுத்து 2ஆ 4ஆ அப்படியே உடச்சி போட்டுட்ருக்கான். அப்படியே டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்கான். ஒரு 5 நிமிஷம் ஆகுது. அப்புறம் அந்த உள்ள அறையிலேருந்து அவங்க அப்பா வராரு. வந்து அவனை பார்த்து, அப்போ வேணுனே உன்னை வந்து சோதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உன் பக்கத்தில் இந்த சீவாங்குச்சிங்கெல்லாம் போட்டு போயிருந்தேன். நீ வந்து என்ன பண்ணியிருக்கலாம், அந்த சீவாங்குச்சிங்கெல்லாம் ஒன்றா திரட்டி அதை அங்கே ஓரத்தில் சாய்ச்சி வச்சுருக்க தொடப்பத்தில் போய் சொருவிருக்கலாம், இல்லை அதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பக்கமாக வச்சுருக்கலாம். அதை விட்டுட்டு அதை ஒன்றுத்துக்கும் உபயோகப்படாத வகையில் உடச்சி போட்ட. உன்னை நம்பி நான் எப்படிப்பா என்னுடைய சொத்துக்களையும் என்னுடைய பொண்ணையும் உன்ட்ட தரது? நீ இதை வந்து சிறப்பாக வந்து இந்த சொத்துக்களையும் என்னுடைய பொண்ணையும் பார்த்து பண்ணுறது எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ ஏழையாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் திறமைசாலியாக இல்லை, உன்னோட திறமைகளையும் தகுதிகளையும் இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டு திரும்ப வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிடறாரு. அதை கேட்ட அந்த பொண்ணுக்கும் அதான் சரின்னு பட்டுச்சு. உடனே அவன் தலை குனிஞ்சு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இது போல தான் நண்பர்களே, நமக்கு வர விஷயங்களை நம்ம அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாலையும் அதை வந்து கையாண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயங்களை ரொம்ப ரொம்ப அஜாக்கிரதையாக தவற விட்டுறோம். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் திறமையாகவும் செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது போன்ற அருமையான கதைகளுக்கு தூங்கா விதைகளை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.